நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். ஸலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய ஆறாவது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். தொடராக இம்மாதத்தின் எல்லா இரவுகளையும் நோன்பு வைப்பதில் ஹயாத்தாக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று துவா செய்து, பெரியார்களே, அருமை தாய்மார்களே, நாம் பிறக்கிற நேரத்தில் தனியாகவே பிறக்கிறோம். பிறந்து வாய் திறந்து பேச ஆரம்பிக்கிற போது முதன் முதலாக அம்மா என்று அழைக்கிறோம். அதற்கு பிறகு நம்முடைய அத்தா நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார். அதற்கு அம்மாவுடன் பிறந்தவர்கள், அத்தாவுடன் பிறந்தவர்கள் என்று அடுத்தடுத்து ஒவ்வொரு சொந்தங்களாக நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். கொஞ்சம் வளர்ந்து பெரியவனாகிற போது மற்றவர்களிடத்திலே என்னுடைய குடும்பம் ரொம்ப பெரியது என்று பெருமைப்படுகிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சொந்தம் நமக்கு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு மனிதர்கள் சொந்தமாக இருக்கிறார்கள். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வாலிப வயதிலே கல்யாணமாகிற போது புதிதாக ஒரு கணவன் அல்லது கணவனாக இருந்தால் ஒரு மனைவி சொந்தமாக கிடைக்கிறார். அப்படி கிடைக்கிற போது மட்டும் மனிதர்களுடைய எண்ணம் மட்டுப்பட்டு விடுமேயானால், என்னுடைய சொந்தம் எனக்கு போதும், என்னோடு வந்தவன் என்னோடு இருந்தால் போதும், அவனுடைய சொந்தம் எனக்கு தேவையில்லை, அல்லது என்னோடு துணையாக வந்த மனைவி மட்டும் எனக்கு போதும், அவளுடைய சொந்தம் எனக்கு தேவையில்லை என்பது போன்று மனதை சுருக்கி கொண்டால் நிச்சயமாக அவர்களை விட நஷ்டமடைந்த மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. மாற்றமாக பிறந்ததிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி நம்முடைய சொந்தம் விரிவானது என்று நாம் தெரிந்து கொண்டோமோ அது மாதிரியே திருமணத்திற்கு பிறகும் கூட அவளுடைய அல்லது பெண்ணாக இருந்தால் அவளுடைய கணவனுடைய சொந்தங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டு அத்தனை பேரையும் தன்னுடைய நேசத்திற்குரியவராக ஆக்கி கொண்டு என்னுடைய குடும்பம் இரண்டு மிகப்பெரிய குடும்பங்கள் என்று சொல்லக்கூடிய நிலையை யார் அடைகிறார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயே மனிதர்களாக வாழ முடியும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களுடைய சொந்தங்களை மிக அதிகமாக மதித்தார்கள். அது மாத்திரமல்ல, என்னுடைய பந்தங்கள் எனக்கு மிக நெருங்கியவர்கள் என்று சொல்லும் முகமாக அவர்களை தனக்கு நெருக்கமாகவே வைத்திருந்தார்கள். உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு பேருமே தனக்கு பெண்ணை கொடுத்த மாமனார்களாக இருந்த போது அவர்களுடைய சொல்லை கேட்டு நடக்கக்கூடிய அளவிற்கு, அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களுக்கு மரியாதை கொடுத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை கை நீட்டி ஒரு காலமும் அவர்கள் அடித்தது கிடையாது. இன்றைக்கு பேப்பரிலே படிக்கிற போது நம்முடைய இதயமெல்லாம் நடுங்குகிறது. மனைவி கொஞ்சம் தனக்கு எதிர்த்து நடக்கிறாள் என்பதற்காக ஆளை வைத்து அடிக்கிற கணவன்மார்களெல்லாம் இன்றைக்கு பிறந்திருக்கிறார்கள். அது மாதிரி கணவன் தனக்கு எதிராக இருக்கிறான் என்பதற்காக வேண்டி கண்டவனையெல்லாம் விட்டு அவனை கொலை செய்கிற அளவிற்கு மனைவிமார்கள் இன்னைக்கு துணிந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது இதென்ன வாழ்க்கை என்று சலித்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களா என்று அவர்களை பார்த்து பரிதாபப்பட வேண்டியது இருக்கிறது. வாழ்க்கை என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறது இவர்களுக்கு? திருமணம் என்றால் என்னவென்றே தெரியாத தருதலைகளாக இன்றைய மக்கள் இருக்கிறார்களே என்று அவர்களை பார்த்து பரிதாபப்பட வேண்டியது இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களோடு எந்த அளவிற்கு நேசமாக இருந்தார்கள் என்றால், ஒரு தடவை தன்னுடைய நெருங்கிய சஹாபாக்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் விட்டு சொன்னார்கள், மனைவிமார்கள் என்பவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டால், முரட்டுத்தனமான கணவன் வந்து விட்டானேயானால் கையை காலை கட்டிக்கொண்டு அவனுக்கு சேவகம் செய்கிறார்கள். அதே நேரத்தில் பணிந்து போகக்கூடிய மென்மையான ஒரு கணவன் கிடைத்து விட்டானேயானால் அவனை ஏறி மிதிக்கிறார்கள். சுருக்கமாக சொன்னால், கெஞ்சினால் மிஞ்சுகிறார்கள், மிஞ்சினால் கெஞ்சுகிறார்கள். ஆனால் நான் கெஞ்சப்படுகிறவனாகவே இருக்க விரும்புகிறேன். நான் மனைவிமார்களால் மிஞ்சப்படுகிறவனாக, மனைவிமார்களிடத்திலே கெஞ்சுபவனாகவே நான் இருக்கிறேன் என்று சொல்லி காட்டினார்கள். ஏனென்றால் மனைவிமார்கள் மென்மையானவர்கள். அவர்கள் ஒருவேளை தவறாக நடக்கிற போது இதமாக சுட்டிக்காட்ட வேண்டும், முரட்டுத்தனமாக அவர்களிடத்தில் நடந்து கொள்ள மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு மூன்று தடவைகள் தான் தன்னுடைய மனைவிமார்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் கடுமையான தண்டனை அல்ல, உங்களோடு நான் பேச மாட்டேன் என்பதுதான் அவர்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையாக இருந்தது என்று ஹதீசுகளில் பார்க்கிறோம். அவர்கள் பேசாமல் இருந்ததே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகி மனைவிமார்கள் எல்லாம் இனிமேல் நாங்கள் அப்படி சொல்லவே மாட்டோம், இனிமேல் உங்களுடைய மனம் கோணாமல் நாங்கள் நடந்து கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையான முறையிலே தன்னுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலத்தில் மாத்திரமல்ல, இன்றைக்கும் கூட ஒரு பொறாமையை ஏற்படுத்தக்கூடிய மனிதர், மிகப்பெரிய அரசாங்கத்திற்கு சொந்தக்காரர், இஸ்லாமிய அரசாங்கங்களில் மிக அதிகமான நிலப்பரப்பை ஆண்டவர் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ளே போனால் பூனைக்குட்டியாகவே தன்னை மாற்றிக்கொள்வார்களாம். அந்த அளவிற்கு வீட்டில் உள்ளவர்களுக்கு மிக மென்மையானவனாக தன்னை காட்டிக் கொள்வார்கள். வெளியே விரைப்பாக இருப்பதெல்லாம் சட்டத்தை நிலைநாட்டுவதற்காக. என்னுடைய வீட்டிலேயும் அதே மாதிரி விரைப்போடு இருக்கிற போது நான் மனிதனாக இருக்க முடியாது, வீட்டுக்குள்ளே சென்றவுடனே என்னை நான் மாற்றிக்கொள்கிறேன் என்பதை போன்றே உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நடந்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் தன்னுடைய மனைவி தன்னுடைய பேச்சை கேட்க மாட்டேன் என்கிறாள் என்று சொல்லுவதற்காக வந்த ஒரு மனிதன் வீட்டுக்குள்ளே உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய மனைவியார் சப்தம் போட்டு போட்டு கொண்டிருப்பதை பார்த்து, நம் வீடு பரவாயில்லையே, இங்கே ஹலீஃபாவுடைய வீடே சண்டையால் இப்படி சத்தமாக இருக்கிறதே என்று நினைத்து போகிற போது உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதனை வீட்டுக்கு வெளியே வந்து தடுத்து நிறுத்தி சொன்னார்கள், நான் என்ன வீட்டுக்குள்ளேயும் வெளியே இருப்பதை போன்றே திமிராக நடக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? வெளியே எனக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, திருடர்களை சந்திக்க வேண்டியது இருக்கிறது, சட்டத்திற்கு புறம்பானவர்களை சந்திக்க வேண்டியது இருக்கிறது, மனிதத்தன்மை அற்றவர்களை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. அத்தனை பேரையும் நெறிப்படுத்துவதற்காக நான் கொஞ்சம் விரைப்பாகவே இருக்க வேண்டியது இருக்கிறது. வெளியே நான் சாதாரணமாக நடந்து கொள்வேனேயானால் குற்றவாளிகளுக்கு தைரியம் வந்துவிடும். எனவே வீட்டுக்கு வெளியே நான் விரைப்பாக இருக்கிறேன், வீட்டுக்குள்ளே எனக்கு யார் குற்றவாளியாக இருக்கிறார்கள்? என்னுடைய மனைவி எனக்காக வாழ்பவர், என்னுடைய துணிகளை துவைத்து கொடுக்கிறவர், எனக்காக சுவையாக சாப்பாடு செய்கிறவர், எல்லா விஷயங்களையும் எனக்காகவே மாற்றிக்கொண்ட ஒரு பெண்மணி, அவரிடத்திலேயும் நான் விரைப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா என்று கேட்டார்கள். அந்த மனிதர் சொன்னார், அப்படித்தான் நானும் இருக்கிறேன். வீட்டுக்கு வெளியேயும் விரைப்பாக இருப்பதை போன்று வீட்டுக்குள்ளேயும் இருக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் நீங்கள் கொடுத்த போதனைகளின் மூலமாக என்னை நான் மாற்றிக்கொண்டேன் என்று சொல்லிக்கொண்டே இனிமேல் இது விஷயமாக உங்களிடத்தில் பிராது கொடுக்க வரவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு போனார். எனவே சக தோழியாக மனைவியை மதிக்கிற போதுதான் ஒரு மனிதன் உயர்வான நிலையை அடைய முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் நிரூபித்திருக்கிறார்கள். சமீபத்திலே ஒரு மிகப்பெரிய மனிதர் ஒருவர் நம்முடைய தமிழ்நாட்டிலே சமீபத்திலே பேச்சாளராக உருவெடுத்திருக்கக்கூடிய, ஒரு காலத்திலே தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு துறையிலே இருந்த மனிதன், அவன் பேசுகிற போது சொல்லுகிறார், எப்போதுமே ஆண் என்கிற விரைப்பாடு, ஆண் என்கிற ஒரு அகம்பாவத்தோடு நான் நடந்து கொண்டதன் காரணமாக கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் என்னுடைய குடும்பத்தை நான் இழந்திருக்கிறேன். கல்யாணத்திற்கு முன்னால் என்னுடைய துறையிலே எனக்கும் இன்னொருவருக்கும் போட்டி இருந்தது. அவர் சாதாரணமாக வேலைக்கு வருவதென்றால் காலையில் ஏழு மணி என்று சொன்னால் ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கே வந்து விடுவார். ஆனால் எனக்குள்ளே ஒரு மிருகம் இருந்தது. அது சொன்னது, அவன் ஏழு ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்தான் என்றால் நீ ஏழு ஐம்பத்தி ஐந்துக்கே போய் அவனை விட பெரியவன் என்று காட்டு. வேலை நடக்கக்கூடிய நேரத்திற்கு ஒரு நிமிடத்திற்கு முன்னால் அவர் வந்தால் ஐந்து நிமிடத்திற்கு முன்னால் நீ வா என்று சொன்னது. எனவே நான் அது மாதிரியே போக ஆரம்பித்தேன். என்ன நடந்ததென்றால், என்னுடைய வீட்டிலே அத்தனை பேரும் எனக்காக பயந்தார்கள். காலையில் நேரத்தோடு எழுந்த உடனே என்னுடைய அம்மா பரபரவென்று எனக்கு வெந்நீர் வைப்பார்கள். அதிலே நான் குளிப்பேன். அதற்கு பிறகு தயாராவதற்காக வேண்டி எனக்கு காலை சாப்பாடை நேரத்தோடு ஆறு மணிக்கெல்லாம் வைப்பார்கள். அறக்க பறக்க சாப்பிடுவேன். யாரிடத்திலும் பேச மாட்டேன். இயந்திரமாகவே வீட்டை விட்டு வெளியே வருவேன். என்னுடைய துறை சார்ந்த அந்த தொழிலுக்கு போவேன். நாள் முழுக்க அதிலேயே கிடப்பேன். இரவு வந்தவுடனே அசதியில் தூங்கி விடுவேன். யாரும் என்னிடத்தில் பேசக்கூடாது. எனக்கும் திருமணம் நடந்தது. நடந்த பிறகாவது என்னை மாற்றிக் கொண்டேனா என்றால் நிச்சயமாக இல்லை. இரண்டு மூன்று நாட்கள் என்னுடைய சொந்தங்களை திரும்பி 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 விருந்துகளில் சந்திப்பதிலேயே நேரம் போனது. மூன்றாவது நாளில் இருந்து மறுபடியும் நான் என்னுடைய துறைக்கு வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டேன். அதற்கு பிறகும் அதே போட்டி மனப்பான்மை. என்னுடைய அம்மா இதிலே ஒரு வேடிக்கையான காரியம் செய்தார். தான் பயந்தது போன்றே என்னுடைய மனைவியையும் எனக்கு பயப்பட வைத்து விட்டார். அவனுக்கு ஆறு மணிக்கெல்லாம் வெந்நீர் இருக்கணும், ஆறே காலுக்கெல்லாம் சாப்பாடு இருக்கணும், ஏழு மணிக்கு அவன் போறதுக்கு முன்னாடி அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் நீ எடுத்து வச்சிடணும், இல்லைன்னா அவனுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும் என்று சொன்னார். இது மாதிரி என் மனைவியும் நடந்து கொண்டாள். கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் இப்படியே போனது. இதற்கிடையே எனக்கு மூன்று பிள்ளைகளும் பிறந்து விட்டார்கள். இயந்திரத்தனமான வாழ்க்கை. பதினைஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்னுடைய துறையிலே ஒரு தொய்வு ஏற்பட்டது. எனக்கு வேலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. வீட்டிலே அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. அப்போதுதான் எனக்கும் வயதாகி கொண்டிருக்கிறது என்கிற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. எனவே என்னுடைய நண்பர்களிடத்தில் நான் வீட்டோடு இருக்கிற போது மற்றவர்களிடத்தில் எப்படி பேசுவது என்று தயங்குகிறேன். ஏன்னா நான் அதிகமா பேசினதே இல்லையேன்னு சொன்னேன். உடனே என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், உன்னுடைய மனைவியின் பிறந்த நாளை தெரிந்து கொண்டு அவளுக்கு ஒரு சேலை எடுத்து கொடு, அதிலிருந்து அவளிடத்தில் நீ அதிகமாக பேச பழகி கொள்ளலாம் என்று சொன்னார். உடனே ஒரு சேலையை வாங்கி கொண்டு அவளுடைய பிறந்த நாளை தெரிந்து கொண்டு அவளிடத்தில் கொண்டு போய் சேலையை கொடுத்தேன். அவள் சொன்னாள், என்ன இது புதிதாக இருக்கிறதே, போன வருஷமும் எனக்கு பிறந்த நாள் வந்தது, பதினைந்து வருடங்கள் என்னுடைய பிறந்த நாள் வந்திருக்கிறது, எந்த பிறந்த நாளிலாவது எனக்கு நீ சேலை எடுத்து கொடுத்திருக்கிறாயா? இதென்ன புது பழக்கம் இது? ஒருவேளை வாழ்க்கையில் தப்பு பண்ணுகிறாயோ, அதனால் என்னை காக்கா பிடிக்கிறாயோ என்று சொல்ல ஆரம்பித்தால் என்னால் ஒன்றுமே சொல்ல முடியவில்லை. என் மனைவி பேச ஆரம்பித்தால், பதினைந்து வருடமாக மூன்று பிள்ளைகளை நான் பெற்றிருக்கிறேன், உனக்கு இயந்திரமாக உழைத்திருக்கிறேன், என்றைக்காவது என் பக்கத்திலே உட்கார்ந்து ஒரு ஒரு மணி நேரம் மனிதனாக நீ பேசியிருப்பாயா? உன்னுடைய சொந்தங்களை கவனிக்கிறாய், உன்னுடைய அக்கா பிள்ளை கர்ப்பமாக இருக்கிறாள் என்று சொன்ன உடனே அவளுக்காக என்னென்னவோ வாங்கி கொடுத்தாய், ஆனால் உன்னுடைய சொந்த பிள்ளைகளை நான் சுமந்தேன், இதுவரையில் அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக எனக்கு நீ ஏதாவது சத்தான ஆகாரங்களையாவது வாங்கி கொடுத்திருக்கிறாயா என்று பேச ஆரம்பித்தார். நான் என்ன செய்வது? சொல்ல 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 கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதாயிற்று. தலை குனிந்தவனாக அன்றிலிருந்து நான் யோசித்து பார்க்கிறேன், ஒரு மனிதன் அவனோடு போட்டி போடுவதற்காக அஞ்சு நிமிஷம் முன்னாடி வரணுங்கிற அந்த மிருகத்தனமான வெறிக்காக பதினைந்து வருடங்களை நான் சாகடித்திருக்கிறேன். என்னுடைய மனைவியை இழந்திருக்கிறேன், பிள்ளைகளின் அன்பை இழந்திருக்கிறேன். இனிமேல் நான் சாதாரண மனிதனாகவே இருப்பேன் என்று எண்ணிக்கொண்டேன். இன்றைக்கு வரையிலே அந்த அன்பை நான் சம்பாதித்துக் கொள்வதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்று ஒரு பொதுக்கூட்டத்திலே மனம் விட்டு சொல்லக்கூடியவராக இருந்தார். இப்படித்தான் நிறைய பேர்கள் போட்டியின் காரணமாக, ஆண் என்கிற அகம்பாவத்தின் காரணமாக பிள்ளைகளுடைய அன்பை, மனைவியினுடைய அன்பை நாம் புறம் தள்ளி கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் நமக்கு நேரிய வாழ்க்கையை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். மனைவியை நேசிக்க, பிள்ளைகளை நேசிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் வாழ்வோம். அல்லாஹ் எனக்கும்